நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே கொலை வழக்கில் சிறை சென்று ஜாமீனில் வந்த நிலையில் வீடு புகுந்து நகை திருடியவரை மீண்டும் கைது செய்து காவல்துறையினர் சிறையில் அடைத்துள்ளனர். வீரப்பம்பாளையம் சுண்டக்காயன் காட்டைச் சேர்ந்த மல்லிகா என்பவரின் வீட்டில் 16 பவுன் தங்க நகைகள் திருடு போனது குறித்த புகாரின் பேரில் விசாரணை நடத்திய காவல்துறையினர் அந்த வட்டாரத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது எடப்பாடியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் திருடியது தெரியவந்ததை அடுத்து அவரை கைது செய்து திருடிய 16 பவுன் நகைகளை காவல்துறையினர் மீட்டனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.